சிஎஸ்கே வீரர்களுக்கும் சிஎஸ்கே ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி ஊட்டிய சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஜடேஜாவை ராஜஸ்தான் ராயல்ஸ் அனுப்புறது 90% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தோனி எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அனுப்புவதற்கு ஜடேஜாவையும் சாம் கரனையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் 2 நாளில் கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 15ஆம் தேதி ரிட்டன்ஷன் லிஸ்ட்டு அறிவிக்கிறாங்க. ரிட்டன்ஷன் லிஸ்ட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ்லேருந்து போகிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சிஎஸ்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு. அதாவது 2023இல் அவ்வளோ பெரிய மேட்சை வெற்றி பெற்று ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருந்தார். அதை பார்த்து மகேந்திர சிங் தோனியே கண்ணீர் விட்டிருந்தார். சிஎஸ்கேலேருந்து ஜடேஜா போகிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜடேஜா இல்லாமல் ஐபிஎல் போட்டிகள் எப்படி பார்ப்பதுன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.